விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுகவிற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தான் போட்டி என கூறியுள்ள சீமான், அதிமுக தேமுதிக கட்சிகள் தங்களை ஆதரிக்க வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார். இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் அபிநயாவை அறிமுகப்படுத்தும் கூட்டம் விக்கிரவாண்டியில் நடைபெற்றது. அதில் பங்கேற்று பேசிய அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், ஈரோடு இடைத்தேர்தலில் அதிமுக பின்னாலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக பின்னாலும் பாஜக ஒளிந்து கொண்டதாக விமர்சித்தார். கடந்த காலங்களில் அதிமுக தேமுதிகவிற்கு ஆதரவாக தாம் பிரச்சாரம் செய்துள்ளதாக கூறிய சீமான், இந்த தேர்தலில் தங்களை ஆதரிக்குமாறு அந்த கட்சிகளை வலியுறுத்தினார்.
இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் எல்லோரும் விலகிய பிறகும் நாங்கள் களத்தில் நிற்கிறோம். அதிமுக, தேமுதிக இந்த இயக்கத்தை சார்ந்த என் அருமை பெருமக்கள், அதில் இருக்கிற என் உறவுகள், நாங்கள் பெரிதும் மதிக்கிற தலைவர் பெருமக்கள் நான் கேட்பது, எங்களுக்கு துணையாக இந்த தேர்தலில் நில்லுங்கள். இருபத்தாறில் என்ன நடக்குது என்பதை அப்புறம் பார்க்கலாம். ஒரு தடவை, ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை எங்களுக்கு துணை. நான் நின்றுருக்கேன், உங்களுக்கு நின்றுருக்கேன், நீங்க யாரும் மறுக்க முடியாது.
விக்கிரவாண்டி திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா சித்தேரி, சிறுவாலை, அன்னியூர் உள்ளிட்ட கிராமங்களில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட திட்டங்கள், மூன்று ஆண்டுகால சாதனைகளை எடுத்து கூறிய அவர் வாக்கு சேகரித்தார். இதனிடையே திமுக தலைமை கழக பேச்சாளர் சேலம் கோவிந்தன் அகத்திய முனிவர் வேடமணிந்து நூதன பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்.
வந்து ஒரு நல்லாட்சி கொடுக்கிறார் என்று அகத்தியர் ஆன்மா பெருமையோட சொல்லுது. அகத்தியர் ஆன்மா என்ன சொல்லுதுன்னா, மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து நம்ம உரிமையெல்லாம் பாதுகாக்கிறார் என்று அகத்தியர் ஆன்மா பெருமையோட சொல்லுது. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா சிவாவுக்கு உதயசூரியன் சின்னத்துல ஓட்டு போட சொல்லி சொல்லுது. இந்த தொகுதியில அன்னியூர் சிவாதான் உதயசூரியன் சின்னத்துல அறுபதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிப்பாங்கன்ட்டு அகத்தியர்.
முன்னதாக கஞ்சனூர், மேல்காரணை உள்ளிட்ட கிராமங்களில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து அமைச்சர் பொன்முடி பிரச்சாரம் செய்தார். அவருக்கு மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.